ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பெயிண்டர். வாங்க, இன்றைக்கி என்னென்ன video வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி video இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட்டான இடம்ன்ட்டு சொல்லப்போனால் நம்ம வந்து கோயிலுக்கு வந்து இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு. நீங்கள் கோயிலை கொஞ்சம் நல்லா பாருங்கள். நாங்கள் சொன்ன மாதிரி வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம எல்லா வேலையுமே எல்லாமே பண்ணுவோம். உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னது தான். நம்ம வீடியோஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சிவன் கோயிலுக்கு இன்றைக்கி வேலைக்கு வந்திருக்கோம். உள்ளே எல்லாமே பாருங்கள், டச் விட்டு இன்றைக்கி அடிக்கிறோம். செம்மையாக சைனிங்காக இருக்கும். வீடியோ சென்டரில் பாருங்கள், செம்மையாக இருக்குது எல்லாமே. நாங்கள் இன்னும் இந்த வீடு, இந்த கோயிலோட அமைப்பு வந்து இன்னும் முடியலைங்க. இன்னும் வேலை ஃபுல்லாக இருக்குது. கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் வீடியோவும் வரும். இனிமேல் வெயிட் பண்ணி பாருங்கள், வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் தட்டுங்க, சரிங்களா? அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே இந்த டோட்டலாக அடித்து கலர்லாம் செம்மையாக உங்களுக்கு மாற்றி காமிச்சிருக்கோம். ஃபுல்லாக டச் விட்டு தான். நீங்கள் இப்போ எல்லாமே சைனிங்காக காட்டக்கூடிய டச் விட்டு தான். இந்த தரை, இந்த சைடு கலரு எல்லாமே இனிமேல் தான் வரும். நீங்கள் ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கோயிலோட அமைப்பு கடைசி முடிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? விடாமல் நம்ம சேனலை கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? நான் உங்கள் பெயிண்டர், சரிங்களா? விடாமல் நம்ம சேனலை பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த இன்னும் டச்சு விட்டு இந்த பாருங்கள், இப்போ சைனிங்காக இருக்கும் பாருங்கள். இந்த இது செம்மையாக அப்படி பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் வேலை முடியல, கண்டினியூவாக இன்னும் நடந்துகிட்ருக்கும். இன்னும் இந்த வேலை இன்னும் 2-3 நாள் ஒர்க் நடக்கும். சிவன் கோயில் தான், சரிங்களா? யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் ஐக்கனை தட்டுங்க, சரிங்களா? இந்த மாதிரி மேலும் மேலும் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா மெயினாக வாட்ச் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே, நான் உங்கள் பெயிண்டர். பாய்.